வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு குறிப்பாக வங்கிகளில் சேவிங் கணக்கு வைத்திருப்பார்கள், டெபாசிட் வைத்திருப்பாங்க, லாக்கர் வைத்திருப்பாங்க. இப்படி வைத்திருக்கின்ற பொழுது அந்த நபர்கள் தற்செயலாக இறந்து விடுகின்ற பொழுது அந்த இறந்த நபருடைய கணக்கில் இருந்த அந்த சேவிங் தொகை, டெபாசிட் தொகை அல்லது லாக்கரில் இருக்கக்கூடிய பொருட்களை அவரது வாரிசுதாரர்கள் அல்லது நாமினி கிளைம் செய்து பெற்றுக்கொள்வது வழக்கமான நடைமுறை. இந்த நடைமுறைகள் பார்த்திங்கன்னா வங்கிகளில் மிகவும் கடினமாக இருக்கிறது, நீண்ட நாட்கள் அலைய வேண்டி இருக்கிறது என்ற குற்றச்சாட்டு ஆங்காங்கே எழுந்து வருகிறது. அதனால் அந்த வாரிசுதாரர்கள் நாமினிகள் இறந்த நபருடைய அந்த தொகை பொருட்களை கிளைம் செய்வதில் மிகுந்த சிக்கலை சந்தித்து வருகிறார்கள் என்பது தெரிய வருகிறது. இதனால் பார்த்திங்கன்னா ரிசர்வ் வங்கி சமீபத்தில் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது வங்கிகளுக்கெல்லாம் வங்கி என்று சொல்லக்கூடிய ரிசர்வ் வங்கி இதர வங்கிகளுக்கு உத்தரவு பிறப்பித்தது என்னென்னா, பொதுவாக 15 தினங்களுக்குள் இறந்த நபருடைய டெபாசிட் கணக்குகள் மற்றும் சேவிங் கணக்குகளை அவருடைய நாமினியிடமோ அல்லது நாமினி இல்லாவிட்டால் வாரிசுதாரரிடமோ ஒப்படைத்து அவங்க கணக்கை முடிக்க வேண்டும். அப்போ அதற்காக விண்ணப்பங்கள் படிவங்களை வங்கிகள் இணையதளத்திலும் அல்லது நேரிலும் வழங்க வேண்டும் என்பதை தெரிவித்ததோடு, குறிப்பாக லாக்கரில் இருக்கக்கூடிய அந்த நகைகளாக இருக்கலாம் அல்லது மதிப்பு வாய்ந்த பத்திரங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதையும் 15 தினங்களுக்குள் உரிய நாமினியிடம், அதாவது குறிப்பாக இறந்தவருடைய நாமினியிடம் அல்லது அவருடைய வாரிசுதாரரிடம் ஒப்படைக்க வேண்டும். அப்போ 15 நாளுக்கு மேலே ஆச்சுன்னா மேலே ஆகக்கூடிய ஒவ்வொரு நாளும் 5000 ரூபாய் அபராத தொகையை இந்த வங்கிகள் அந்த நாமினிக்கோ அல்லது இறந்த நபருடைய வாரிசுக்கோ வழங்க வேண்டும் என்பதை உத்தரவு பிறப்பித்ததோடு, அது மட்டுமல்லாமல் சேவிங் கணக்கு மற்றும் டெபாசிட் தொகை ஆகியவற்றையும் இறந்த நபருடைய வாரிசுதாரர்கள் அல்லது நாமினிகள் விண்ணப்பம் செய்த 15 நாட்களுக்குள்ள வங்கி தரப்பு வழங்கவில்லை என்றால் 4% ஆண்டு வட்டியை அந்த தொகையுடன் சேர்த்து அளிக்க வேண்டும் என்ற அதிரடியான உத்தரவை பிறப்பித்து, இந்த இறந்த நபருடைய வாரிசுதாரர்கள் மற்றும் அவரது நாமினிகள் அந்த இறந்த நபருடைய தொகை, டெபாசிட் தொகை அல்லது லாக்கரில் இருக்கக்கூடிய பொருட்களை பெறுவதில் ஏற்படும் சிக்கல்களை தவிர்க்கும் விதமாகவும் அந்த கிளைமை விரைவாக பெறுவதற்காகவும் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இது ஒரு வரவேற்கக்கூடிய உத்தரவாக இருக்கிறது. அப்போ பார்த்திங்கன்னா இறந்த நபருக்கு நாமினி இல்லாவிட்டால் அவருடைய வாரிசுதாரர்கள் இறந்த நபருடைய இறப்புச் சான்று மற்றும் வாரிசு சான்று மற்றும் இதர வங்கி கோரும் ஆவணங்களை ஒப்படைத்து விண்ணப்பித்த 15 நாட்களுக்குள் பெறுவதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். அப்படி அவங்க 15 நாட்களுக்கு உங்களுக்கு கிளைம் தொகையை தரல, லாக்கரில் இருக்கக்கூடிய உங்களுடைய பொருட்களை வந்து தரவில்லை என்றால் உடனடியாக நீங்கள் வந்து வங்கிகளுக்கான புகார் செய்யும் பிரிவு ஆம்புட்ஸ்மன் என்று இருக்கிறது, அதில் வந்து புகார் மனுவை தாக்கல் செய்யலாம் அல்லது ரிசர்வ் வங்கிக்கே உங்களுடைய புகார் மனுவை அனுப்பலாம். அப்போ வந்து பொதுவாக இறந்த நபருடைய அவருடைய சேவிங் கணக்கு மற்றும் பொருட்களை உடனடியாக அவருடைய நாமினியோ அல்லது வாரிசுதாரர்களோ பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அந்த கிளைமை வந்து எளிமைப்படுத்தும் விதமாக ரிசர்வ் வங்கி இந்த 15 நாட்கள் கால வரம்பை நிர்ணயித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வரவேற்கத்தக்கது. நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் உடனுக்குடன் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, இல்லை திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. பொதுவாக சமூகத்தில் சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்களிடையே சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை பரவலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.